அன்பார்ந்த நலம் தரும் ஜோதிடம் சேனல் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணும் காணொளி மகர ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் நாம் மே பதினாலு பிறகு என்ன மாதிரியான பலன்களை நாம் எதிர்பார்க்கலாம் என்று பார்ப்போம். வேற வைகாசி மாதம் பிறந்த பிறகு மகரத்துக்கு சிகரம் என்ற ஒரு இணையான சொல் தான் நாம் சொல்ல வேண்டும். ஏனென்றால் மார்ச் இருபத்தி ஒன்பது சனி பயிற்சி முதல் சனி பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் மிக வலுவான ஒரு ஸ்தானத்தில் ராசிநாதன் வெற்றி ஸ்தானத்தில் சனிக்கு மிக ஒரு அருமையான ஒரு இடத்தில் அவர் மூன்றாம் இடத்தில் அமைந்து இருக்கிறார். ஆகையால் படிப்படியாக இவர்களுக்கு மகர ராசி நேயர்களுக்கு வெற்றி, தைரியம் எல்லாமே எதிர்த்தால் பொற்காலமாக அமையும். அதேபோல் இந்த guru peyarchi திருக்கணித பஞ்சாங்கப்படி மே பதினாலாம் தேதி குரு பகவான் ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு மாறுகிறார். மகர ராசி நேயர்களுக்கு ஆறாம் இடத்தில் குரு பகவான் வருகிறார். ஏற்கனவே சனி பகவான் மீனத்தில் குருவோட இடத்தில் அமைந்திருக்கிறார். ஆகவே வீடு கொடுத்த அந்த குரு பகவான் ஆறாம் இடத்தில் மறையும் போது நல்ல ஒரு பலன்களை எதிர்பார்க்கலாம். ஏனென்றால் இது ஒரு விபரீத ராஜயோகம் என்று சொல்லலாம். வீடு கொடுத்தவர் ஆறில் மறையிறது குரு பகவான் ஆறாம் இடத்தில் பொதுவாக அவ்வளோ நல்ல பலன்கள் இல்லாலும் மகராசி நேயர்கள் பொறுத்தவரைக்கும் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு, நல்ல ஒரு வேலைவாய்ப்பு அமைதல், நல்ல ஒரு பொற்காலமாக எது எடுத்தாலும் தொட்டதெல்லாம் முயற்சியெல்லாம் வெற்றியை கொடுக்கிற காலமாக அமைகிறது. ஆக மே பதினாலு பிறகு இந்த மகராசி நேயர்களுக்கு அனைத்திலும் ஜெயம், வெற்றி, வேலை தேடுவதற்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, இருக்கிறவங்களுக்கு ஆல்ரெடி வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன், ஊதிய உயர்வு இதெல்லாம் கெட்டு கிடைச்சி நல்ல ஒரு அமைப்பாக இருக்கிறது. அரசு அரசு சம்பந்தப்பட்டதான அனைத்து காரியங்களும் வெற்றி, அது வேலையான தொழிலாலும் ஜெயந்தான். புதிதாக தொழில் செய்வதற்கு தொழில் முனைவோருக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கிற காலமாக இருக்கிறது. நல்ல ஒரு பெரிய தொழிலதிபர் வலம் வருவார்கள். ஆக வியாபாரமும் சரி தொழிலும் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கிற காலமாக இருக்கிறது.
இந்த திடீர் அதிர்ஷ்டத்தை, வேலை வாய்ப்பு எல்லாம் அனைத்துமே குரு பகவான் மகர ராசிக்கு இப்போது அளிக்கப் போகிறார். இந்த காலகட்டத்தில் அடுத்த ஜூன் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த குரு பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது விபரீத ராஜயோகம், திடீர் அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுப்பார். திடீர் பணவரவு, திடீர் வேலைவாய்ப்பு, இதெல்லாம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கிற காலமாக பொற்பாக பொற்காலமாக அமையும். மகரத்தை பொறுத்த வரைக்கும் சிகரம்தான். அதேபோல் ராகு பயிற்சி, ராகு கேது பயிற்சி மே பதினெட்டாம் தேதி இரண்டாம் இடத்தில் ராகும் எட்டாம் இடத்தில் கேது மறைகிறார். இரண்டாம் இடத்தில் ராகு என்னும் போது நம் சற்று பேச்சில் மட்டும் கவனம் தேவை, மற்றபடி நல்ல ஒரு காலமாக தான் இருக்கிறது. இதில் சனி பகவானும் குரு பகவானும் நல்ல ஒரு அமைப்பில் இருக்கிறதுனால இந்த வைகாசி மாதம் முதல் மகரத்துக்கு நல்ல ஒரு காலமாக தான் அமைகிறது. நல்ல ஒரு பொற்காலமாக அமைந்து கிடைக்கிற வாய்ப்பை, வெற்றி வாய்ப்பை நல்ல ஒரு முயற்சி எடுத்து அந்த வாய்ப்பை பயன்படுத்தி விடாமுயற்சி தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு நல்ல உழைப்பை கொடுங்க. உழைப்பு கொடுத்து அனைத்திலுமே வெற்றி. உங்களுக்கு வரப்போகிற அந்த காலம் நல்ல ஒரு இனிமையான பொற்காலமாக மாறும். எதுலேயும் தன்னம்பிக்கையோடு வெற்றியோடு செயல்பட்டு கொடுக்குற வாய்ப்பை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்ற காலமாக இதில் வாழ்க்கையில் செட்டில் ஆகிறதுக்கும் வேலை தேடுறதுக்கும் எல்லாமே அந்தந்த வயதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே நல்ல ஒரு அமைப்பில் இருக்கிறது. அதே போல் நடக்கிற தசாபுத்தியை பொறுத்தவரை ஒருத்தருக்கு சார் இன்னமும் எனக்கு இன்னும் சரி வரல, மகரத்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு, ஏழு நாட் சண்டிலேருந்து விடுத்து இன்னும் வந்து நம்ம செட்டில் ஆகலையே அப்படின்னு படிப்படியாக தசாபுத்தி காலங்கள் ஜனஜாதகத்தில் தசாபுத்தியை பொறுத்து தான் பலன்கள், பொதுவான பலன்கள் பொறுத்து, அது போக தசாபுத்தி எந்த மாதிரி தசாபுத்தி, ஆக நட்பு கிரகத்தோட தசாபுத்தி நடக்கும்போது நல்ல ஒரு அமைப்பாக இருந்து இதுக்கப்புறம் உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றமான ஒரு லெவலில் அடைவதற்கும் அதுதான் மகரத்துக்கு சிகரம் என்று சொல்வார்கள். நன்றி, வணக்கம்.